அறிவோம். கடந்த பத்தொம்போது இருபது ஏப்ரல் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நாகர்கோயில் பிரம்மஞான சங்கம் ஏற்பாடு செய்திருந்த பிரம்மஞான தமிழ் சம்மேளன முகாம் பாட வகுப்பு கருத்தரங்கு போகும்போது ஏப்ரல் பதினெட்டு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை போகிற வழியில் நாங்குநேரி வானமாமலை பெருமாள் கோயில் தரிசனம் செய்தோம். மதுரை பிரம்மஞான சங்க தலைவர் சகோதரர் ஆதி சேது ராமநாதன் அவர்கள், தமிழ் சம்மேளன தலைவர் சகோதரர் ஆர்கே என்று அழைக்கப்படும் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், சகோதரர் சுவாமிநாதன் அவர்கள் மதுரை பிரம்மஞான சங்கம், சகோதரி பானுமதி சுவாமிநாதன் மதுரை பிரம்மஞான சங்கம், சகோதரர் கே பாஸ்கரன் அவர்கள் விமான நிலைய அதிகாரி மதுரை, இவர்களுடன் அடியேனும் ஆனந்தமாக தரிசனம் செய்தோம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் சுயம்பு சேத்திரமாக விளங்குவதும் ஸ்ரீ வரமங்கைபுரம், தோதாத்திரிபுரம், வானமாமலை, உரோமசேத்திரம், நாகனைசேரி, வரமங்கல சேத்திரம் என்ற சிறப்பு பெயர்களையும் பெற்றது நாங்குநேரி வானமாமலை பெருமாள் திருக்கோயில். பெரும்பாலும் கோயில்களில் ஒரு சுயம்பு மூர்த்தி இருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் இந்த கோவிலில் பதினோரு சுயம்பு மூர்த்திகள் காட்சி தருகிறார்கள். தோத்தாத்திரிநாதர், ஸ்ரீதேவி, பூதேவி, சூரியன், சந்திரன், பிருகுரிசி, மார்க்கண்டேயர், ஊர்வதி, திலோத்தமை, கருடாழ்வார், விஸ்வக்சேனர் என பதினோரு பேர் சுயம்பு மூர்த்திகளாக உள்ளனர். பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக அமைந்து எட்டு தலங்களில் வட இந்தியாவில் உள்ள பத்ரிநாத்தில் ஆறு மாத காலம் கடும் பனியால் கோயில் மூடியிருக்கும். இங்கு ஆண்டு முழுவதும் பெருமாளை ஆனந்தமாக தரிசிக்கலாம். இங்குள்ள தாயாரின் உற்சவர் சிலை முதலில் திருப்பதியில் தான் இருந்ததாம். அங்குள்ளவர்கள் திருவேங்கட பெருமாளுக்கு ஸ்ரீ வரமங்காதேவியை கல்யாணம் செய்ய இருந்தனர்.
இங்க தலை வருஷம் வந்து மாமரம். அதான் மாமரம். அந்த மாம்பழம் வாங்கிட்டு இருக்காரு. அந்த மாம்பழம் வாங்கி.
அப்போதைய பெரிய ஜியாரின் கனவில் பெருமாள் தோன்றி இவள் நாங்குநேரியுள்ள வானமாமலை பெருமாளுக்காக இருப்பவள் என கூறியதால் இத்தலத்திற்கு வந்துவிட்டாள். மணவாள மாமுனிகளால் ஸ்தாபிக்கப்பட்ட அஷ்டதி கஜங்கள் ஒருவரான வானமாமலை ஜிஆர் அவர்களின் தலைமையிடம் இங்கு உள்ளது. இங்குள்ள சடாரியில் சடகோபனின் திருவுருவம் பொதிக்கப்பட்டுள்ளது. இங்கு ஆண்டு முழுவதும் பெருமாளை ஆனந்தமாக தரிசிக்கலாம். ஆண்டு முழுவதும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் நடப்பது சிறப்பு. இத்திருக்கோயிலின் கருவறையில் இறைவன் தோத்தாத்ரிநாதர் தனது இடதுகாலை மடித்த நிலையில் வலதுகாலை தொங்கவிட்டு தரையில் படும்படியாக வீற்றிருக்கிறார். அதனால் இந்த கோயில் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தை பற்றிய செய்திகள் பிரம்மாண்ட புராணம், கந்த புராணம் மற்றும் நாரத புராணங்களில் இடம்பெற்றுள்ளன. லட்சுமி தாயார் இத்திருத்தலத்தில் குழந்தையாக பிறந்ததால் இத்திருத்தலம் வரமங்கை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆதிசேஷன் இத்திருத்தலத்தில் தவமிருந்து மகாவிஷ்ணுவை சுமக்கும் பாக்கியம் பெற்றான். கருடாழ்வாரும் இங்கு தவம் இயற்றி வைகுண்ட வாசலில் நிற்கும் பேரும் பெற்றார். இங்கு தை மாத அமாவாசை அன்று நடைபெறும் ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு உற்சவம் பிரசித்தி பெற்றதாகும். அன்று செக்கில் ஆட்டப்பட்ட சுமார் இருநூத்தி பத்து லிட்டர் தூய நல்லெண்ணெயை வெள்ளி வட்டியில் சேகரித்து மூலவர் பெருமாளுக்கு காப்பு செய்வார்கள். தொடர்ந்து விசேஷ சங்காபிஷேகம், திருமஞ்சனமும் நடைபெற்று மூலவருக்கு சந்தன காப்பு சாத்தப்படும். வைணவ கோயில்களில் நம்மாழ்வாருக்கு பிரதானமாக சன்னதி இருக்கும். ஆனால் இங்கு காரிமாறன் வழிபட்ட பின்னரே நம்மாழ்வார் அவதாரம் நிகழ்ந்ததால் இங்கு நம்மாழ்வாருக்கு தனி சன்னதி இல்லை. இங்குள்ள பெருமாளின் சடாரியில் நம்மாழ்வார் எழுந்தருளி நித்திய வாசம் புரிகிறார் என்பது சிறப்பாகும். பங்குனி சித்திரை மாதங்களில் நடக்கும் பிரம்மோற்சவம் இத்தலத்தில் மிக முக்கியமாக திருவிழா ஆகும். நடை திறக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு வானமாமலை பெருமாள் திருக்கோயில், நாங்குநேரி, ஆறு இரண்டு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு, திருநெல்வேலி மாவட்டம். அமைவிடம் திருநெல்வேலி நாகர்கோயில் நெடுஞ்சாலையில் திருநெல்வேலியில் இருந்து சுமார் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பெற்றுள்ளது நாங்குநேரி திருக்கோயில். நெல்லை மாவட்டத்தில் உள்ள இந்த ஊரில் உள்ள ஒரு குளம் நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளதால் இவ்வூர் நான்கு ஏரி என்றழைக்கப்பட்டது. அந்த பெயர் மருவி நாங்குநேரி என்று மாறியதாக சொல்வார்கள். அல்லது அந்த நான்கு ஏரிகளில் கூரிய முனைகள் சந்திக்கும் மையப்பகுதி ஆதலால் நான்கு கூர் ஏரி என்று இவ்வூர் அழைக்கப்பட்டு காலப்போக்கில் நாங்குநேரி என்று ஆனதாகவும் சொல்வார்கள். இறைவனுக்கு தினந்தோறும் தைலாபிஷேகம் நடைபெறும். அந்த எண்ணெயை எடுத்து இங்குள்ள நாழி கிணற்றில் ஊற்றி வருகின்றனர். இந்த நாழி கிணற்றில் உள்ள எண்ணெயை நம்பிக்கையுடன் உண்டால் நோய் தீரும் என்பது நம்பிக்கை.
கஷ்டம் வராமல் இருக்கவும், நோய்களினால் உள்ளமும் உடலும் கெட்டு திண்டாடாமல் இருக்கவும், மாணவர்கள் நன்கு படிக்கவும், குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் நிலைக்கவும் தோத்தாத்ரிநாத பெருமாளை வணங்கி அவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட தைலத்தை உண்டு வந்தால் போதும், வாழ்க்கை இனிக்கும், ஆனந்தமாகும். ஹரி ஓம்.
சீராரும் தெய்வத் திருவருளாம் பூமி முதல் பாராதி ஆண்ட பதியே பராபரமே.